நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலம் சரியில்லாதனால ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இதனால rajini சாரோட ரசிகர்கள் எல்லாருமே பெரும் சோகத்தில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா rajini சார் நல்லா இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு இப்போ உடல் நலம் சரியாகி வீட்டுக்கு போனதா தகவல் வெளியாயிருந்த இந்த நிலையில ரசிகர்கள் எல்லாம் எந்த போட்டோவும் வரல, ஒரு வீடியோவும் இல்லை, எவ்வளோ பெரிய செலிபிரிட்டி அவர், ஸோ ஒரு வீடியோ போட்டோஸ் எதுவுமே வரல அவர் வீட்டுக்கு போகிற மாதிரி அப்படிங்கிற சந்தேகத்தோட அவர் வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கூட்டம் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலே ஹேண்டில் பண்ண முடியாம rajinikanth ரொம்பவே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாருன்னே சொல்லலாம். மட்டும் இல்லாமல் அவர் இருக்கிறது பெரிய விஐபி ஏரியா. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்கடி மக்கள்லாம் ரொம்ப கூட்டம் கூடக்கூடாது. ஸோ இதனால பல ப்ராப்ளம் வருங்கிறனால அவரே சொல்லிட்டாராம், கூட்டம் கூடாதீங்கன்னு சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரசிகர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தர விதமாக ஒரு விஷயமும் பண்ண சொன்னாராம். அதாவது அவர் நடிச்சுக்கிட்டு வர படங்கள் வேட்டையன், கூலி, ஸோ இந்த படத்துலேருந்து ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி எதையாச்சும் ஒன்று ரிலீஸ் பண்ணுங்க, அவங்களாம் சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். சீக்கிரம் நல்லபடியாக உடல் நலம் பெற்று வந்துருவாரு நம்ம சார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.